எல்லா புகழும் இறைவனுக்கே. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று தமிழை வாழ்த்தியவனாக ஆரம்பம் செய்கின்றேன். திருக்குறள் மாரத்தான் அருமையாக நேற்று காலை 8 மணிக்கு தொடங்கி இன்று காலை 8 மணிக்கு முடிந்திருக்கிறது. ஜமால் முகமது கல்லூரியின் மகுடத்தில் மேலும் ஒரு வைரக்கல் பதிக்கப்பட்டு அருமையான ஒரு முன்னேற்பாடுகள்லாம் செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த நிகழ்விற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய தோன்றி புகழோடு தோன்றுக என்ற பொய்யாமொழிக்கேற்ப தோன்றி, தோன்றி புகழோடு தோன்றுக என்று சொன்னால் பிறப்பிலே தோன்றி புகழோடு தோன்றுவது அல்ல. தான் எடுத்த காரியத்தை சிறப்பான முறையில் செய்து நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் வளர்ச்சியான பாதையில் செல்வதுதான் தோன்றி புகழோடு தோன்றுக என்ற பொய்யாமொழிக்கேற்ப தோன்றி, எண்ணி துணிக கர்மம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு என்ற தாரக மந்திரத்தை கொண்டு எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு என்று எழுத்தையும் எண்ணையும் சிறப்பான முறையிலே கற்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய கல்லூரியின் செயலர் மற்றும் தாளாளர் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நிகழ்வில் எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்ற தாரக மந்திரத்தை கொண்டு எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்ற குறளுக்கேற்ப அருமையானதொரு நடமாடும் பல்கலைக்கழகமாக திகழக்கூடிய நம்முடைய பொருளாளர் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்ற குறளுக்கேற்ப மாணவருக்கு ஒழுக்கத்தையும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடையும் கற்றுக் கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முதல்வர் அவர்கள் இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்ற குறளுக்கேற்ப யாரிடத்தில் எந்த பணியை கொடுத்தால் முடியும் என்று தெரிந்து திருக்குறளாகவே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முதல்வர் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய யாரை அழைப்பது என்று நாங்கள் முதலிலே நினைக்கும் பொழுது எங்களுக்கு முதலில் நின்றவர் நம்முடைய இனிகோ ஐயா. நான் ஏற்கனவே தமிழ்ச்சங்கத்தில் ஒரு வாட்டி சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட. இருந்தாலும் அது சரி, எப்படி இவரை அழைப்பது என்று பார்க்கும் பொழுது திருக்குறள் வழியாக இவரை ஒரு வரவேற்புரை சொல்லிவிடலாம் என்று வையத்துள் வாழ்வாங்கு வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்து அறமெனப்பட்டதே இல்வாழ்க்கை என்பதை கருத்தில் கொண்டு அன்பின் வலியது உயிர்நிலை என்ற தாரக மந்திரத்தை தன்னிடத்திலே கொண்டு காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞானத்தில் மான பெரிது என்பது போன்று இங்கே நம்முடைய கல்லூரிக்கு வெளியிலே நீண்ட நாட்களாக இருந்த கோரிக்கை, அதாவது ஸ்பீடு பிரேக் வேகத்தடை அமைக்க வேண்டும், அந்த விபத்துகள் எல்லாம் தடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றிய ஒரே சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ ஐயா. அது மட்டுமல்ல, இன்றைக்கு சிறுபான்மைக்கான நிரந்தர ஒரு அங்கீகாரத்தை பெற்றுத்தந்த ஒரு பேராசான் இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறார். அதனால்தான் சொன்ன காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞானத்தில் மான பெரிது என்று குரலாக வாழ்ந்து கொண்டிருப்பவர். அது மட்டுமல்ல, அவருடைய தொகுதிக்கு நீங்கள் சென்று பார்த்தால் உடுக்கை இழந்தவன் கை போலே, வள்ளுவர் சொல்லுவார் இல்லையா, உடுக்கை இழந்தவன் கை போலே நாங்கள் இடுக்கண் களைவதுதான் நட்பு என்ற குரலுக்கு சொந்தக்காரர் நம்முடைய இனிகோ ஐயா அவர்கள். ஆகவே இனிக்க இனிக்க பேசி எங்களெல்லாம் கவரக்கூடிய திருச்சி கிழக்கு மாவட்டத்துடைய சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ இருதயராஜ் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய, அதாவது நாம் சொல்லுவோம் பணியுமாம் என்றும் பெருமை என்ற குரலுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய நம்முடைய துணை முதல்வர் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என வரவேற்பதில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். அடக்கம் அமரர் உய்க்கும் என்ற குரலுக்கேற்ப அடக்கத்துடன் செயல்படக்கூடிய நம்முடைய கூடுதல் துணை முதல்வர்களையும் வருக வருக என வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நிகழ்வை அருமையான ஒரு முறையிலே, அதாவது சொல்லுவோம் இல்லையா, நடுவர்களாக இருந்து எப்படியெல்லாம் நாம் இந்த சிறப்பான நிகழ்வை செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி இன்றைக்கு சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர் கனி என்ற குரலுக்கேற்ப நடுவர்களாக இருந்து இந்த நிகழ்வை நேற்று காலை 8 மணி முதல் இன்று காலை 8:10 மணி வரையிலும் அருமையான ஒரு முறையிலே நடத்தி கொடுத்த நம்முடைய சக்திவேல் ஐயா அவர்கள், அடுத்து அல்போன்சா மேடம் அவர்கள், திருமதி சக்திவேல் அவர்கள், அவர்களுக்கும் கல்லூரியின் சார்பாக நாங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய மாநகராட்சி உறுப்பினர், மாமன்ற உறுப்பினர் அவர்களையும் வருக வருக என வரவேற்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த நிகழ்வு சிறக்க வேண்டும் என்பதற்காக நம்மை இரவு பகலாக உழைத்து அருமையாக இந்த நிகழ்வை இன்றைக்கு வெற்றிகரமாக முடித்துக் கொண்டு கொடுத்திருப்பவர் நம்முடைய சிராஜ் அவர்கள். தெய்வத்தால் ஆகாதெனினும் தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் என்ற குறளுக்கு ஏற்ப அருமையாக இன்றைக்கு கஷ்டப்பட்டு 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 இந்த நிகழ்வை தொடர் நிகழ்வாக நடத்தி இன்றைக்கு வெற்றி மேல் வெற்றி என்ற தன்மை அழகாக கொண்டு வந்திருக்கிறார். ஏனென்று சொன்னால் பெருந்தலைவர் காமராஜர் அடிக்கடி சொல்லுவார்கள், முடியும் என்றால் முயற்சி செய், முடியாது என்றால் பயிற்சி செய் சொல்லி பயிற்சி செய்து செய்து அருமையான நிகழ்வை நடத்திய நம்முடைய இளவல் சிராஜன் அவர்களையும் வருக வருக என வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். வந்திருந்து சிறப்பிக்கக்கூடிய சான்றோர் பெருமக்கள் நிறைய பேர் இங்கே ஒவ்வொருத்தராக சொல்லலாம், நேரத்தின் அருமை கருதி வந்திருக்கக்கூடிய துறை தலைவர்கள், நம்முடைய பெண்கள் பிரிவிலிருந்து வரக்கூடிய கலைப்புல முதன்மையர், அறிவியல் புல முதன்மையர், அடுத்து இருக்கக்கூடிய பேராசிரியர் பெருமக்கள், பெண்கள் குல தலைவர்கள், ஆண்கள் துறை தலைவர்கள், இப்படி வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை பேரையும் வருக வருக என வரவேற்பில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். எல்லாவற்றிற்கும் மேலாக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய அன்பிற்கினிய மாணவர்கள், அவர்கள் இல்லை என்று சொன்னால் இந்த நிகழ்ச்சி வெற்றி இல்லை. ஆகவே மாணவர்களுக்கு தான் முதலில் நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். உங்களையும் வருக வருக என்று வரவேற்று தமிழ் நியூஸிலிருந்து வந்திருக்கக்கூடிய, திருச்சி மாநிலத்துடைய தமிழ் நியூஸிலிருந்து வந்திருக்கக்கூடிய மாணவர்களையும் வருக வருக என வரவேற்று வந்திருப்பவர் அனைவரும் மீண்டும் ஒருமுறை வரவேற்று இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.